அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நாற்பத்தி ரெண்டு, ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஆறு. இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயமாகிய ஆது சமுதாயத்தவர்களை கடுமையான காற்றால் அழிக்கப்பட்டதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதினாறாவது வசனம், நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனம், நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனம், ஐம்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம், அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஆறாவது வசனம் ஆகியவைகளில் அவர்கள் கடுமையான காற்றால் அழிக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆது சமுதாயம் பூமியில் நியாயமின்றி ஆணவம் கொண்டார்கள். எங்களை விட வலிமை மிக்கவர்கள் யார் என்று கேட்டார்கள். அவர்களை படைத்த அல்லாஹ் அவர்களை விட வலிமையானவன் என்பதை அவர்கள் நினைத்து பார்க்கவில்லை. அவர்கள் நமது சான்றுகளை மறுப்போராக இருந்தார்கள். எனவே இந்த உலக வாழ்க்கையிலேயே இழிந்த வேதனை அவர்களுக்கு சுவைக்க செய்வதற்காக கெட்ட நாட்களில் அவர்கள் மீது கடும் புயல் காற்றை அனுப்பினோம். மறுமையின் வேதனை இதைவிட மிகவும் இழிவுபடுத்துவது இழிவுபடுத்துவது அவர்கள் மீது அவர்களுக்கு உதவி செய்யப்பட மாட்டார்கள் என்றும் நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதினஞ்சு பதினாறு ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். தனது இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு பொருளையும் அவன் அனுப்பிய அந்த கடுமையான காற்று அழித்தது. அவர்களின் குடியிருப்புகளை தவிர வேறு எதுவும் காணப்படாத நிலையை காலையில் அவர்கள் அடைந்தார்கள். குற்றம் செய்யும் கூட்டத்தை இப்படிதான் நாம் தண்டிப்போம் என்று நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் ஆது சமுதாயத்திடமும் படிப்பினை உள்ளது, அவர்கள் மீது மலட்டு காற்றை நாம் அனுப்பினோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த படிப்பினைகளை தெளிவாக நாம் பெற வேண்டும். இறைவனை நிராகரித்து கொண்டு அவனுக்கு மாற்றமாக தாங்களே கற்பனை செய்து கொண்டு கடவுள்களை உருவாக்கி வணங்கி கொண்டிருப்பவர்களே, தெளிவாக சிந்தியுங்கள். ஆது எந்த அவன் அனுப்பின அந்த காத்து என்ன கடுமையான வேதனை செய்யக்கூடியதாக இருந்தது. ஆது சமுதாயத்தினரோ மிக கடுமையான கொடிய காற்றால் அழிக்கப்பட்டார்கள் என்று அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே ஆது சமுதாயத்திடமும் உங்களுக்கு படிப்பினை உள்ளது. என்ன படிப்பினை? அவர்கள் மீது மலட்டு காற்றை அனுப்பினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மலட்டு காற்று. இந்த உலகத்தில் நமக்கு நாம் உயிர் வாழ வேண்டுமேயானால் காற்றில் எண்ணற்ற நமக்கு தேவையான பொருட்கள் இருக்கின்றன. அவைகளை ஒன்றுமில்லாமல் மலட்டாக ஆக்கி அந்த ஆது சமுதாயத்தை அல்லாஹ் அழித்திருக்கிறான் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.